அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் மார்ச் மாதம் நான்காம் தேதி அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் குறித்தும் முக்கியமான அறிவிப்புகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களில் அடிக்கடி மக்களின் பயன்பாட்டை எளிதாக்குவதற்காக பல மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி பத்திரப்பதிவுக்கு வரும் நபர்களின் வரிசைக்கு ஏற்ப டோக்கன் எண் வழங்கப்பட்டு நேரம் ஒதுக்கப்படும் நிலையில் இந்த வரிசையின்படி பதிவுக்கு செல்லும் நபர்கள் செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய நடைமுறையின்படி பத்திரப்பதிவுக்கான டோக்கன் எண் மற்றும் விண்ணப்பதாரரின் பெயர் போன்ற விவரங்கள் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் தெளிவாக காட்சிப்படுத்தப்படும் வகையில் பெரிய திரை வசதி மூன்று புள்ளி ஆறு நான்கு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் டோக்கன் எண் தெரிவிக்கப்படும் போது குரல் வழி அறிவிப்பும் ஒலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் ஆவின் ஐஸ்கிரீம்கள் விலை உயர்வு இன்று முதல் அமலாகிறது. கோடை காலம் தொடங்க உள்ள நிலையில் ஆவின் ஐஸ்கிரீம்களின் விலை ஐந்து ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹெல்மெட் அணியாமல் வாகனங்கள் ஓட்டினால் அபராதம் விதிக்கப்பட்டு வரும் நிலையில் ஹெல்மெட் அணிந்து வாகனம் ஓட்டினாலும் ரூபாய் இரண்டாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்று புதிய விதியை போக்குவரத்து துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் இரு சக்கர வாகனங்களை ஓட்டுபவர்கள் ஹெல்மெட் அணிந்து அதன் ஸ்ட்ரிப் அணியாமல் சென்றால் ரூபாய் ஆயிரம் அபராதம் வசூலிக்கப்படும். மேலும் ஓட்டுநர்கள் பி ஐ எஸ் அங்கீகாரம் இல்லாத அல்லது குறைபாடுகளுடன் கூடிய ஹெல்மெட் அணிந்திருந்தால் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராதங்கள் விதிக்கப்பட்டதன் நோக்கம் இரண்டு சக்கர வாகனங்கள் விபத்திற்கு உள்ளாகும் போது ஓட்டுநர்கள் தரமான ஹெல்மெட் அணிந்திருந்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும் என்பதே ஆகும்.